கொஞ்சம் வழி விடுங்க, பூப்பத்தைக்கு வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க. கொஞ்சம் பிள்ளையார் கோயில் நிக்கிறாங்க, கொஞ்சம் உள்ள தள்ளி இல்லைங்க. பூப்பத்தைக்கு வந்துட்டு இருக்காங்க, பிள்ளையார் கோயில் நிக்கிறவங்க உள்ள வெளி இல்லைங்க. கோவிந்தோ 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 கோவிந்தோ. கொஞ்சம் விலகிங்க, பூப்பத்தைக்கு வந்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் விலகுங்க. கோவிந்தோ கோவிந்தோ, ஜோர கை தட்டுங்க எல்லாம். கோவிந்தோ கோவிந்தோ, எல்லாம் கை தட்டுங்க. கோவிந்தோ கோவிந்தோ, எல்லாம் விசில் அடிங்க. கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ, நல்லா கை தட்டுங்க. கோவிந்தோ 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 கோவிந்தோ. நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், இந்த பூக்குழி கிட்ட பூக்குழி பராமரிப்பு தவிர்த்து ஒருத்தராக இருக்கக்கூடாது. எல்லாரும் அப்படியே வெளியே வந்துருங்க, யாருமே நிக்க கூடாது. பூக்குழி பராமரிக்கிறவங்க தவிர்த்து பக்தர்கள் அனைவரும் அப்படியே வெளியே வந்துருங்க. ஆனா இந்த கட்டை மேல நிக்கிறவங்க எல்லா பேரும் கீழே இறங்க. ஸ்டேஜ் கிட்ட நிக்கிறீங்க பாருங்க, எல்லா பேரும் அப்படியே கீழே இறங்குங்க. அந்த கிட்டி போட்டிருக்க இடத்துல கட்டை ஒதுக்கி வச்சிருக்காங்க பாருங்க, ஸ்டேஜ் கிட்ட எல்லா பேரும் கீழே இறங்க, யாருமே நிக்க கூடாது, எல்லா பேரும் கீழே இறங்க. அம்மா கொஞ்சம் கீழே இறங்க, எல்லாம் இங்கிட்டு வாங்க, எல்லாம் கீழே இறங்க. பூக்குழி பராமரிக்கிறவங்க தவிர்த்து பக்தர்களுக்கு அனுமதி இங்க கிடையாது. பேட்ச் போட்டிருக்காங்க எல்லாருமே, தயவு செய்து மற்ற ஆள் எல்லாரும் இங்கிட்டு வந்துருங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பூக்குழி பராமரிக்கிறவங்க தவிர்த்து பக்தர்களுக்கு அங்க அனுமதி கிடையாது. எல்லாரும் கிட்டி வெளியே அப்படியே வெளியில வந்துருங்க.
இந்த கிட்டி மேல இருக்கவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குங்க. இந்த பத்திரிகையாளர்களை தவிர்த்து யாரும் கிட்டியில உட்காரக்கூடாது. தயவு செய்து கீழே இறங்குங்க எல்லாரும். அம்மா எல்லாரும் கீழே இறங்க. இந்த வயசானவங்க எல்லா பேரும் நிக்கிறீங்க பாருங்க, கீழே இறங்க அண்ணே, கீழே இறங்குங்க. இந்த இஓ ஆபீஸ் முன்னாடி நிக்கிறாங்க, எல்லாரும் கிளம்புங்க. இங்க யாரும் உட்காரக்கூடாது, அனுமதி கிடையாது. இஓ ஆபீஸ் முன்னாடி இந்த கொட்டையை கீழே இருக்காங்க, கொஞ்சம் எல்லாரும் கிளம்புங்க. யாருக்குமே அனுமதி கிடையாது. பூக்குழியை சுத்தி இருக்கவங்களும் பராமரிக்கிற தவிர்த்து மற்ற ஆள்லாம் வெளியில வந்துருங்க. இஓ ஆபீஸ் முன்னாடி இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் அப்படியே விலகிருங்க. அப்படியே அப்படியே கிட்டி வெளியே வெளியே போயிருங்க. யாருக்குமே இங்க அனுமதி கிடையாது.
ஆனா இந்த வயர்லெஸ் போட்டோ கொண்டாங்க. ஆனா இந்த வயர்லெஸ் மைக்கை கொடுங்க. யார் வச்சிருக்கிறது? ஆனா நான் என்ன பண்ண, இந்த பேர் கடையில எல்லாத்தையும் சுத்தி அடைச்சு விடுங்க. சந்தில இன்னும் அடைக்காம இருக்கு. இந்த பூக்குழி முன்னாடி இருக்கிற பேருக்கார சுத்தமா அடைச்சு விடுங்க.
நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், இந்த பூக்குழியை சுத்தி பூக்குழி பராமரிக்கிறத தவிர்த்து பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. காவல்துறை வந்துட்டாங்க, தயவு செய்து அப்படி அப்படியே வெளியே வந்துருங்க. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்குறவங்களுக்கு தயவு செய்து பூக்குழி பராமரிக்கிறவங்களை தவிர்த்து மற்ற ஆள்லாம் வெளியில வந்துருங்க. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செய்து எல்லாம் வெளியில வந்துருங்க. அதுக்கப்புறம் இஓ ஆபீஸ் முன்னாடி நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அனுமதி கிடையாது. எல்லாரும் தயவு செய்து அப்படியே கிட்டி வெளியே வெளியே வந்துருங்க. நான் உங்களுக்கு தான் சொல்றேன், இஓ ஆபீஸ் முன்னாடி நிக்கிறீங்க பாருங்க, அந்த கொட்டைக்குள்ள எல்லாரும் கிளம்பி இப்படி வந்துருங்க. இந்த சைடு ஓரமா வந்துருங்க. நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், பூக்குழியை சுத்தி பூக்குழி பராமரிக்கிறவங்களை தவிர்த்து மற்ற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை.
நத்தம் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், இந்த பூக்குழியை சுத்தி பூக்குழி பராமரிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி. மற்ற பக்தர்கள் எல்லாம் அப்படியே வெளியே வந்துருங்க.
காவல்.